உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் நண்பன் டாக்டர் ஏஜிஎஸ் கோல்டுஜி, சமூக சேவகர். இந்த பதிவு இரண்டு நிமிடம் பாருங்கள். நீங்கள் லைக் பண்ணாலும் பரவாயில்ல. இந்த பதிவு எதுக்குன்னா, சகோதரிக ஆண்களை நம்பி ஏமாந்து போயிடுறார்கள். கல்யாணம் ஆகியும் கணவர் இருக்கும் போதே தவறாக எவனோ ஒருத்தன் ஃபோன் பண்ணுறான்னு சொல்லி அவனை கூட பழகுறார்கள். அதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? கணவனுக்கு செய்கிற துரோகம். கணவன் நல்லா இருந்தால் மனைவி இது போல் தவறு பண்ணுறீங்க. க மனைவி நல்லா இருந்தால் கணவன் நிறையா தவறு பண்ணுறான். இதெல்லாம் நீ திருத்தி திருந்தி வாழணும். ஏன்னா உலகம் அழுகி போகிற உலகத்தில் வாழ்ந்துன்னு இருக்கோம். ஏன்னா கொரோனா போல் எவ்வளோ நோய்கள், புயல், காற்று இது போல் எவ்வளோ வந்து எவ்வளோ நாசனமாகுது. இந்த கேரளாவில் எவ்வளோ பேர் மழையில் தண்ணி வந்து அடித்து செத்தாங்க. அதனால் இதுக்கப்புறம்னாச்சும் நம்ம திருந்தி இயற்கைக்கு ஏற்ற போல் மாறி கணவருக்கு துரோகம் பண்ணாமல் மனைவிக்கு துரோகம் பண்ணாமல் ஒற்றுமையாக வாழ கற்றுங்க. இருக்கிறத வச்சு சிறப்போடு வாழணும். அது யாருமே உணர மாட்டீங்க. எதுக்கு தேவையில்லாது ஆஃபீஸில் வேலை செய்கிறானா, வேலை முடிஞ்சிச்சா வந்துடணும், அவன்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்குறது. எங்கன்னா போகிறோமா, அங்கே யாருன்னா தெரிஞ்சு வரானா அவன்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்குறது, அப்படியே அவன்கிட்ட தொடர்பு வச்சுட்டு அவன்கிட்ட பேசுறது. அது லாஸ்ட்டுக்கு யாருக்கு ஆபத்து சொல்லுங்கள்? குடும்பம் நாசனமாகிடும். அதனால் தயவுசெய்து பெண்களை சகோதரியாக நினச்சி சொல்கிறேன், தவறான வழிக்கு போகாதீங்க. எல்லாம் ஆசை காட்டுவானுங்க, அல்பத்தனமாக ஆசை காட்டுவானுங்க. செல்லு வாங்கி தருவேன், டிஃபன் வாங்கி தருவேன், ஹோட்டலுக்கு இட்டுன்னு போவானுங்க. ஆனால் அவனோட எண்ணங்கள் எல்லாமே எதுக்கு போகும்? எச்சரிக்கை தான் போகும். அதனால் தவறாக பண்ணாதீங்க. ஆசை காட்டுறானா, என் கணவனை தவிர எனக்கு யாரும் அழகு இல்லைடா, என் கணவனை தவிர எனக்கு யாரும் நல்லவன் இல்லைடா அப்படின்னு நினைங்க. என் நண்பர் இப்போ கூட ஒரு சகோதரி பேசுகிறாங்க. என்னம்மா யாரும்மா பேசுறது? இல்லை இல்லைண்ணா, இது போல் வீட்டுக்காரு புருஷன் போல இருக்கிறாரு, நான் வந்து வேற ஒருத்தரை எடுத்துக்கணும் நான் சொன்னாங்க. ஏம்மா அசிங்கமாக இல்லையாம்மான்னு கேட்டேன். என்னண்ணா பண்ணுறது, யார் பேசுனா சந்தேகப்படுறான், யார் பேசுனா அடிக்கிறானா. என் கணவர் வந்து எனக்கு அப்படிலாம் வேலைக்கு போக மாட்டான், குடிப்பான், நான் அவரை அடிப்பேனா? ஆனால் இன்றைக்கி நான் ஒருத்தருக்கு எனக்கு வேணும், எனக்கு பிடிச்சிக்குதுன்னு போய் நான் அவரை லவ் பண்ணி க ரெண்டாம் தரமாக கட்டிக்கினேன். ஆனால் அவன் வந்து என்னை அடிக்கிறான். யார் பேசுனாலும் எங்கள் அம்மா என் தம்பி பேசுனாலே என்னை சந்தேகப்பட்டு அடிக்கிறான். இந்த வாழ்க்கை தேவையா சொல்லுங்கள்? உங்கள் கணவரை நீங்கள் அடிக்கிறதும் உங்கள் கணவர் உங்களை அடிக்கிறதும் அன்பு பாசம், அதில் இருக்கிற ஆசை பாசம் நேசம் எதுலையுமே இல்லை. உறவு இப்போ எந்த குடும்பத்துலையும் சண்டை வராத குடும்பமே கிடையாது. ஒரு வாரம் ரெண்டு நாள் சண்டை வரும், அதில் சேர்ந்து வாழ்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. காலையில் சண்டை, நைட்டு சமாதானம், இதுதான் வாழ்க்கை. ஒற்றுமை, பாசம், நேசம், உறவு, ஐயோ அதில் கிடைக்கிற சந்தோஷம் எதுலையுமே இல்லை. ஆனால் எச்சிக்கையாக இன்னொருத்தன் பொண்டாட்டியை போய் யூஸ் யூஸ் பண்ணுறது, இன்னொருத்தன் புருஷனை போய் வச்சுக்கிறது, ஏன் இன்னொரு குடும்பத்தை கெடுக்கணும்? வேணாம் சகோதரிகளே, தேவையில்லாத இதெல்லாம் ரொம்ப தப்பு, ரொம்ப பாவமானது. உங்கள் வாழ்க்கையை கெட்டு சீரழிஞ்சு போயிடும். உங்கள் பிள்ளைங்க மதிக்காது, உங்கள் பசங்க மதிக்காது, உங்கள் மருமகன் மதிக்க மாட்டான், சொந்த பந்தம் மதிக்காது, அண்ணன் தம்பி மதிக்க மாட்டான். இந்த வாழ்க்கை நம்மளுக்கு தேவையா சொல்லுங்க?
வாழ்ந்து பார்க்கணும், சந்தோஷமா வாழ்ந்து பார்க்கணும். இதுதான் வாழ்க்கை கிடையாது, இன்னும் எவ்வளோ வாழ்க்கை இருக்குது. நம்ம புள்ள குட்டிகள்லாம் கல்யாணம் பண்ணணும், பேர பசங்களை பார்க்கணும், இப்படி வாழணும், சொந்த பந்தத்தோடு வாழ்வோம், ஒற்றுமையாக வாழ்வோம். அது எச்சியை மட்டும் நம்மளுக்கு தேவையில்லை. அதனால உங்க காலை தொட்டு வணங்கி கேட்குறேன் சகோதரிகளே, கணவருக்கு உண்மையா இருங்க, கணவர் உங்களுக்கு உண்மையா இருப்பாரு. ஒற்றுமையா இருங்க, சந்தோஷமா இருங்க, கடவுள் உங்களை நல்லா வச்சிருப்பாரு. வாழ்வோம், நல்லபடியா வாழ்வோம், யார் குடும்பத்தை கெடுக்காம வாழ்வோம். நன்றி.